Chitra Scientific Industries, manufacture of laboratory instrument, Valasaravakkam, Chennai. நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. நம்மோடு இணைந்திருக்கிறார் டெல்லியிலிருந்து ராஜகோபாலன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
நமஸ்காரம் நமஸ்காரம் நமஸ்காரம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன், நான் சௌக்கியமா இருக்கேன்பா.
சார், இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் ஒரு சூடான செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இடி வழக்கில் மீண்டும் வந்து வழக்கு போட சொல்லி இடி வந்து சொல்லியிருக்கு அமைச்சர் நேரு மீது. அதாவது நகராட்சி நிர்வாகத்துறை பணியிடங்களுக்காக ஆயிரத்தி இருபது கோடி லஞ்சம் பெற்றதாக சொல்லி வழக்கு போடுங்க, எஃப்ஐஆர் பதிவு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இடி சொல்லியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க சார் இதை?
இது அரசியலில் ஒரு திருப்பத்தை ஏற்படுத்தும். தமிழக அரசியலில் இந்த கேஸ் வந்து இன்னைக்கு நேத்தின்னு இல்லை. இதுக்கு ஸ்டே வாங்கினார் மிஸ்டர் கே நேரு.
ஓகே. ம். ம்.
ஏற்கனவே போன வருஷமே இந்த கேஸ் முடிஞ்சிருக்க வேண்டியது. அவங்க தள்ளி தள்ளி போட்டாங்க. காரணம் என்னன்னா, நரேந்திர மோடி வரமாட்டார் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ராகுல் காந்தி வருவார்னு நினைச்சாங்க.
ம்.
கடைசியில ஒண்ணுமே ஆகல.
ம்.
இப்ப அந்த கேஸ் திருப்பி வந்திருக்குது.
ஓ.
எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. இது ரெண்டாவது கேஸ். இது முதல் கேஸ் வேற, இது ரெண்டாவது கேஸ் வேற.
ம்.
ஆக மொத்தம் மு க ஸ்டாலின் முதலமைச்சருக்கு அருகே இருக்கக்கூடிய அனைத்து அமைச்சர்களும் ஊழல்வாதிகள் என்பது வெளிப்படையாகிவிட்டது. அருண் நேருவே தன்னுடைய மகன் மீதும் ஒரு கேஸ் இருக்குது.
ஓகே.
அருண் நேரு கே என் நேரு மகன் மீது, இவர் மீது இருக்குது, அவன் தம்பி மேல இருக்குது. ஆக மொத்தம் குடும்பமே ஒரு ஊழல் குடும்பம் என்பதும் வெளிப்படையாக தெரிகிறது. என்னை பொறுத்த மட்டில் மு க ஸ்டாலின் முதலமைச்சர் இந்த என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் லெட்டர் வந்த உடனேமே கண்டிப்பாக டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸுக்கு சொல்லி எஃப்ஐஆர் போட்டு இந்த கேஸை நிறைவேக்கு கொண்டு வர வேண்டும் என்று சிபாரிசு செய்ய வேண்டும். ஆனால் அதை மு க ஸ்டாலின் செய்ய மாட்டார். அதனால்தான் விஜயும் எடப்பாடி பழனிசாமியும் அண்ணாமலையும் நயினா நாகேந்திரனும் சீமானும் அன்புமணி ராமதாசும் எல்லாரும் கேட்கிறாங்க கேள்வி.
ம்.
திமுக ஆதரவு கட்சிகள் கூட கேட்குது, இந்த அருண் நேரு மீது ஏன் இப்படி வச்சிருக்கு?
ஓகே.
காரணம், கம்யூனிஸ்ட் கட்சிக்காரன் ஓப்பனா கேட்கிறாங்க.
ம்.
ஏன் டி ராஜா கேட்கிறாரு, இந்த மாதிரி ஊழலை வச்சு நம்ம எப்படி இருக்க முடியும்னுட்டு. திமுகவுடைய தோழமை கட்சிகளை அப்படி கேட்கும் பொழுது முதலமைச்சர் இதற்கு ஒரு எஃப்ஐஆர் போடணும். சப்போஸ் இது ஆகலைன்னு வச்சுங்க, ஹைகோர்ட்டுக்கு போவாங்க.
ம். ஓகே.
ஹைகோர்ட்டுக்கு என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் போட்டு அங்கேருந்து ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண சொல்லி ஹைகோர்ட் வந்து டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸுக்கு ஒரு அனுமதி கேட்டு ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண சொல்லி சொல்லுவாங்க. ஆக மொத்தம் தேர்தல் நெருங்கும் பொழுது அருண் நேரு கைதாவாரா, அருண் நேரு தன்னுடைய நாமினேஷன் பேப்பரை தாக்கல் செய்ய முடியுமா என்றெல்லாம் ஒரு கேள்வி வரும்.
ஓகே. ஓகே.
மொத்தம் பதிமூணு மந்திரிகள் இருக்கிறார்கள் மு க ஸ்டாலின் அமைச்சரவையில் ஊழல் பேர் வழிகள்.
ம்.
எட்டு எம்பிக்கள் இருக்கிறார்கள். ஆக மொத்தம் திமுகவை ஒரு ஊழல் மாதிரியான ஒரு பிம்பம் பொதுமக்களிடம் கடந்த நாலரை ஆண்டுகள் வந்துவிட்டது.
ஓகே.
அதை மு க ஸ்டாலின் தடுக்கவில்லை. ஐந்து வருடங்களுக்கு முன்னதாக ஊழல் செய்தாரே கே என் நேரு, அவர் என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் போது இது முட்டோன்னு நினைச்சாரா?
ம்.
பணத்தை வாங்கி சாப்பிட்டாங்க, எண்ணூறு கோடி ஆயிரம் கோடின்லாம் சொல்லிட்டு. என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் பிடிக்கும் பொழுது அவர்களுக்கு ஒரு இன்னல் வருகிறது என்பதைத்தான் நான் புரிந்து கொள்ள முடிகிறது.
சார் ஓகே சார், இதுக்கும் பொறுப்பு டிஜிபியை நியமிச்சு வச்சிருக்கிறதுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கும்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா இடி வந்து டிஜிபி அலுவலகத்துக்கு தான் அந்த அந்த லெட்டரை அனுப்புறாங்கன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து ரெண்டு முறை அனுப்பியிருக்காங்க.
இடி வந்து பொறுப்பு டிஓடி அல்ல, முதலமைச்சர் பொறுப்புள்ள முதலமைச்சராச்சே.
ம்.
டிஜிபி வந்து எக்ஸ்டென்ஷன்ல இருக்கலாம், முழு டிஜிபி வராது இருக்கலாம்.
ம்.
அது ஒரு நிறுவனத்திற்கு போடப்பட்ட கடிதம். அது டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸ் இருந்தா என்ன இல்லாட்டானே, அது வந்து போலீஸ்ல இருக்கக்கூடிய லீகல் டீம் ஒன்னா தானே இருக்குது.
ம்.
அந்த போலீஸை தலை தாமக்க தாங்கக்கூடிய சீஃப் செக்ரட்டரி ஒருத்தர் தானே, டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸ் ஒருத்தர் தானே, மு க ஸ்டாலின் ஒருத்தர் தானே.
ஓகே. ம்.
மு க ஸ்டாலின் மாசத்துக்கு மாசம் மாறி இருக்காங்களா டிஜிபி மாதிரி இல்லையே. ஆக மொத்தம் இது மு க ஸ்டாலினுடைய நினைவுக்கு கொண்டு போக வேண்டும் டிஜிபி என்பதுதான் என்போர்ஸ்மெண்ட் கருத்து.
ஓகே.
ஏன்னா அரசியல் ரீதியாக அவர் நேராக எழுத மாட்டாங்க, ஆபீசர்ஸ் டு ஆபீசர்ஸ் தான் எழுதுவாங்க.
சார் ஆனா இதுக்கு பின்னாடி வந்து பாஜகவினுடைய சதித்திட்டம் இருக்குதுன்னு சொல்லிட்டு
எல்லாத்துக்குமே பாஜக இருக்கிறது ராபின்சன், எல்லாத்தையும் பார்த்தா பாஜக இருக்குது. திமுகக்கு பயந்து இருக்காங்க, செத்து போறாங்க திமுக காரங்கள்லாம்.
ம்.
பாஜக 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 சொல்லி பாஜக வளர்த்து விட்டாங்களே சார் தமிழ்நாட்டுல. ஒரு எதிர்கட்சி தேவைங்க.
ம்.
திராவிடம் மங்குகிறது ராபின்சன், எதுக்கெடுத்தாலும் பாஜக.
ஓகே.
ஏங்க நீ ஆட்சி சரியா பண்ண முடியல, உங்களுக்கு கடன் வாங்கிட்டே இருக்கீங்க. ரிசர்வ் பேங்க்ல அறுபத்தி மூணாயிரம் கோடி கடன் வாங்கியிருக்கீங்க, மொத்தம் ஒன்பது லட்சம் ரூபாய் கோடி கடன் இருக்கிறது.
ம்.
நிதிநிலை அறிக்கை சரியில்லை.
ம்.
அதைத்தானே பழனிவேல் தியாகராஜன் சொன்னார், முப்பதாயிரம் கோடி சாப்பிட்டான்ட்டு. அது பாஜகவா அவரு? அதை அதை வெளில விட்டது பிரவீன் சக்கரவர்த்தி தானே.
ம்.
ஏன் மிஸ்டர் ஸ்டாலின் வாயை மூடிட்டு இருக்காரு? ஸ்டாலினுக்கு பிடிப்பு போயிடுச்சுங்க.
ம்.
இந்த பிடிப்பு இருக்குது பாருங்க, அது பிடிச்சு போயிடுச்சு. அது வந்து எதை பார்த்தாலும் மஞ்சக்காமா கண்ணு, எவனை பார்த்தாலும் பாஜக, எவனை பார்த்தாலும் பாஜக, பயந்து சாகுறாங்க.
சார் இல்ல சார், ஆளுங்கட்சியினுடைய முக்கிய அமைச்சர்கள் வந்து இடி வழக்குல கைது செய்யப்படுவாங்க, இல்ல இடி வழக்குனால அவங்க மேல குற்றம் சுமத்தப்படுதுன்னா அதுக்கு பின்னணியில மத்திய அரசு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்துருவாக்கம் இருக்கு சார்.
எல்லாத்துக்கும் மத்திய அரசு இருக்குங்க. இவங்க காங்கிரஸ் இருந்த போது அண்ணா அறிவாலயத்துக்கு மேல உட்காந்து இன்கம் டாக்ஸ் ரைடு விடலையா ப சிதம்பரம்? அப்பா மத்திய அரசு இல்லையா அது?
ம்.
என்னங்க பேசுறாரு ஸ்டாலின்?
மத்திய அரசு இருக்குதான் இருக்கும். மத்திய மாநிலத்தில் சுயாட்சி, மத்திய கூட்டாட்சின்னாங்க. இப்ப தமிழ்நாட்டுல கூட்டாட்சி வரப்போகுது. அதுக்கு வந்து பயந்து சாகுறாங்க திமுக காரங்க. புரியுதுங்களா?
தமிழ்நாட்டுல கூட்டாட்சி வரப்போகுதுங்களா?
ஆமா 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 தமிழ்நாட்டுல ஒரு கூட்டணி ஆட்சி தான் வரும். ஏன் தெரியுமோ? மு க ஸ்டாலின் பாஜகவை வளர்த்து விட்டார். அந்த திரு திருப்பரங்குன்றமே ஒண்ணு போதுங்களே உங்களுக்கு. அதை விட்டுருங்க, கே என் நேரு விஷயத்துக்கு வாங்க. இந்த கே என் நேரு கண்டிப்பாக சிறை செல்வார். இன்னைக்கு இல்லை நேற்று இல்லை, எம்எல்ஏ வானப்புறம் சரி, ஒருவேளை திமுக ஆட்சி மீண்டும் வந்தாலும் கூட இந்த ஒரு சக்கரம் சுத்திட்டே இருக்கும் தம்பி. இவங்க அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நம்பினாங்களா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தல் வரப்போகுது, அப்ப நம்ம ஊழல் பண்ண மாட்டிப்போம்னு தெரியுமா உங்களுக்கு? ஊழல் பண்ணும்போது நல்லா இருந்தது, இனிப்பா இருந்தது. இடி நோட்டீஸ் வந்தா கசப்பு இருக்குது. ஏன் இது?
சார், தேர்தலுக்குள்ள எத்தனை அமைச்சர்கள் வந்து இந்த மாதிரி இடி வழக்கில் மாட்ட போறாங்க அப்படின்றது இருக்கு. பல மாநிலங்கள்ல தேர்தல் நேரங்கள்ல அமைச்சர்கள் கைது செய்யப்பட்டதை நம்ம பார்த்துருக்கோம். உதாரணத்துக்கு டெல்லி உட்பட. அதே போல தமிழ்நாட்டில் ஏதாவது வாய்ப்பு இருக்கா சார்?
போக போதான் தெரியும். நேற்று அமித்ஷா அகமதாபாத்ல சொல்லியிருக்காரு, திமுகவை வேருடன் புடுங்கி எறிவோம்னுட்டு. அதை எப்ப பார்த்தாலும் சொல்லிட்டு இருக்காரு. அவர் தவெக சொல்றாங்க, விஜய் திமுகவிற்கும் பாஜகவிற்கும் தொடர்பு இருக்கிறது என்று.
ஓகே. ஆமா.
ஆக மொத்தம் ஒரு குழப்பம் இருக்கத்தான் இருக்குது. இது நடுவுல பிரவீன் சக்கரவர்த்தி என்பவர் காங்கிரஸ்காரர், ராகுல் காந்திக்கு மிக மிக நெருக்கமானவர். அவர் விஜயை பார்க்கிறாரு. இதை வச்சுதான் நம்ம அமித்ஷா சொல்றாரு தமிழ்நாட்டுல திமுக ஆட்சி போயிடும்னுட்டு. காரணம் என்ன என்று கேட்டால் திமுக குழம்பிய நிலையில் இருக்கிறது. காங்கிரசும் திமுகவும் கூட்டணி இருக்குமா இருக்காதா என்று சந்தேகம் வந்து விட்டது இப்பொழுது. அந்த பிரவீன் சக்கரவர்த்தி சொல்ற அந்த பிரவீன் சக்கரவர்த்தி தான் ஓட்சோறுன்னுட்டு பெரிய டாக்குமெண்ட் கொடுத்தாரு. ராகுல் காந்தி வண்டி இழுத்துட்டு வந்தாரு பாருங்க ஒரு வீடியோல, இவ்வளோ டாக்குமெண்ட் இருக்குது, அதெல்லாம் தயாரிச்சு பிரவீன் சக்கரவர்த்தி தான். அந்த பிரவீன் சக்கரவர்த்தி தடை செய்யுங்கன்னுட்டு செல்வ பெருந்தகை சொல்றாரு. ஆக மொத்தம் தமிழக காங்கிரஸ் வந்து திமுகவுடைய பையில் போய் பாக்கெட்ல போயிடுச்சு.
ஆமா.
செல்வ பெருந்தகை ஒரு திமுக ஏஜென்ட் என்று சொல்லுகிறார்கள் கார்த்தி சிதம்பரம், விஷ்ணு பிரசாத், மாணிக் தாக்கூர், ஜோதிமணி. நேற்று பார்லிமெண்ட்ல அதான் பேசிட்டு இருக்காங்க.
சார், இப்போ பிரவீன் சக்கரவர்த்தி வந்து தலைமையினோட உத்தரவு இல்லாம விஜய் கிட்ட போய் பேசியிருப்பாங்களா சார்?
ஏங்க அவரை சஸ்பெண்ட் பண்ணல? பின்ன தலைமைக்கு இல்லாத இருந்தாங்கன்னா அவர் எப்படி ஓட்சோரி பண்ணும்போது இனிப்பா இருந்தது? அப்போ அவர் விளக்கெல்லாம் கொடுத்தாரு. ஓட்சோரிக்கு சஞ்சய் குமார் என்பவர் தன்னுடைய ட்வீட்டை டெலிட் பண்ணாரு. அவர் மகாராஷ்டிரா ஓட்டுல வந்து வித்தியாசம் இருக்குதுன்னு சொல்லிட்டு. இப்ப பாருங்க ராகுல் காந்தி பின் வாங்கினாரு. இன்னைக்கு பாருங்க பிரவீன் சக்கரவர்த்தி விஜயோட பேசிட்டு இருக்காரு, அவரை தயவு செய்யுங்க. திமுக காரங்க சொல்றாங்க பிரவீன் சக்கரவர்த்தி இருந்தா நாங்க வந்து பேச மாட்டோம்னுட்டு. ஆக மொத்தம் ராகுல் காந்தி ரெட்ட நிலைப்பாட்டில் இருக்கிறாரா? எல்லாம் கேள்வி வரும் இல்ல. நாளைக்கு பாராளுமன்றத்தில் செவ்வாய்க்கிழமை ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் டிசம்பர் மாதம் நாடாளுமன்றத்தில் எஸ்ஐஆர் பத்தி பேச போறாங்க. அது இதெல்லாம் பேசுவாங்கல்ல இப்போ.
ஆக மொத்தம் ராகுல் காந்தி கண்டிப்பாக பிரவீன் சக்கரவர்த்தியை பதவியிலிருந்து நீக்க வேண்டும். அப்படி நீக்கிட்டான்னு வச்சுங்க, அவருக்கு ரெண்டு ஒண்ணு ஆயிடும். அதான் நீக்க மாட்டாரு. செல்வ பெருந்தகை எடுத்தாலும் எடுப்பாங்களே தவிர இவர் எடுக்க மாட்டாரு.
சார், ஏன் சார் இந்த குழப்பமான மனநிலை காங்கிரஸ்குள்ள இருக்கு? ஏன்னா பீகார் தேர்தலுக்கு அப்புறமா
பீகார் பீகார் தேர்தல் பீகார் தேர்தலுடைய குழப்பம் மண்டை இடி பெரிய. ஏன்னா திமுக வந்து ராகுல் காந்தியை ப்ராஜெக்ட் பண்ணாரு மு க ஸ்டாலின். எங்காச்சு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது prime minister prime minister prime minister என்னாச்சு?
சார், ஆனா செல்வ Perunthagai வந்து சொல்றாரு, செல்வ பெருந்தகை சொல்றாரு சார், எங்களுக்கு இந்தியா கூட்டணியை நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாரு சார். இந்தியா கூட்டணியில திமுக இருக்கிறது ரொம்ப அவசியமா இருக்குல்ல அவங்களுக்கு?
அப்ப இந்தியா கூட்டணியில் விஜய் சேர்க்கிறாரு. அப்ப அவரு விஜய் சேர்த்தாருன்னா டிஎம்கே திட்டுவாரா விஜய்? இன்னைக்கு சுதர்ஷன் நாச்சியப்பன் நிருபர் கூட்டத்தை நான் தொலைக்காட்சியில் பார்த்தேன். சுதர்ஷன் நாச்சியப்பன் எனக்கு மிக நெருங்கிய நண்பர்.
ம்.
அவரிடம் தொலைபேசியில் கேட்டேன், என்ன சார்? அவர் ஓப்பனா சொல்றாரு, பிரவீன் சக்கரவர்த்தி இங்க வந்து ரொம்ப பண்ணிட்டு இருக்காரு, அவரை தடை செய்யணும், அவரை கட்சியிலேருந்து எடுக்கணுங்கெல்லாம் சொல்றாரு.
ம். ஓகே.
ஆதவ் அர்ஜுனாவை தூக்கினாங்க.
ம்.
அதுக்கு மாதிரி வைகோ வந்து துரைமுருகன் மல்லை சத்யாவை தூக்கினாங்க. காங்கிரஸ், தி மதிமுக, கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள் எல்லா கட்சியும் உடைச்சு வச்சிருக்காங்களே மு க ஸ்டாலின். அதை பத்தி எங்க சொல்ல மாட்டேங்கிறீங்க நீங்க ராபின்சன்? முதலமைச்சர் எல்லா கட்சியும் உடைக்கிறாரு அவரு.
திமுக வந்து இந்த கட்சிகள் எல்லாம் உடைக்குது.
காங்கிரஸையும் உடைச்சு வச்சிருக்காரு. பிரவீன் சக்கரவர்த்தி வாண்டான்னா இவர் பேச மாட்டேங்கிறாரு. விஜய் அறுபத்தஞ்சு சீட் தரேங்கிறாங்க, இவர் பதினஞ்சு சீட்டுங்கிறாரு மு க ஸ்டாலின்.
ம்.
பதினஞ்சு கொடுத்தாங்கன்னா பதினஞ்சு எம்எல்ஏங்கிறாங்க.
ஆமா.
அந்த அந்த காலம் போயாச்சு. மு க ஸ்டாலின் சொல்றாரு, இருநூறை நாங்கள் பிடிப்போம், இருநூறை நாங்கள் பிடிப்போம்.
ம்.
எப்படி நரேந்திர மோடி சொன்னாரோ அப்கி பார் சார் சோ கி பார்ன்ற மாதிரி இதுக்கு வயிற்றுன்னு கூட போகுது தமிழ்நாட்டுல. இப்ப ஏன் இருநூறு சொல்றது கிடையாது?
ம்.
உதயநிதி எல்லாம் பயம். பொதுமக்கள் திமுக அரசாங்கத்தின் மீது விரோதமாக இருக்கிறார்கள். காரணம் சாராயம், போதைப்பொருள், ஊழல், கொலை, கொள்ளை, பாலிழப்பு, ரேப்பு, இதெல்லாம் தான். அதனால தானே விஜய் திருப்பி திருப்பி சொல்றாரு, தமிழ்நாட்டுல அங்கிள் சொன்ன கோவம் வருதுங்கிறார். நாளைக்கு பேச போறாரு பாருங்க புதுச்சேரியில, அப்ப இன்னும் என்ன போறாரு? தமிழ்நாட்டுல பதினாறாம் தேதி அவர் ஈரோடு போறாரு, அப்ப என்ன பேச போறாரு?
சார், முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி வந்து நம்மளுடைய மாநிலத்தை எவ்வளவு வந்து இவங்க வஞ்சித்தாலும் அதையெல்லாம் முறியடிச்சு நம்பர் ஒன் மாநிலமாக பொருளாதாரத்தில் தமிழ்நாடு விளங்கி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. எப்படி பாக்குறீங்க?
கரெக்ட். அவர் சொல்றது மு க ஸ்டாலின் தன்னுடைய பொறுப்புலன்னு சொல்றது கரெக்ட். எத்தனை பொருளாதார திட்டங்களை நரேந்திர மோடி அவர்கள் சொல்லியிருக்காங்க.
ம்.
சமீபத்தில் புட்டின் டெல்லி வந்திருந்த போது கூடங்குளத்தை பற்றி பேசியிருக்கிறார். அது ஆன்கோயிங் ப்ராஜெக்ட். யார் கொண்டு வந்தாலும் இப்போ மோ மோடி நினைச்சா கூடங்குளத்தை நிறுத்த முடியும், வேற தானே மாநிலத்துக்கு எடுத்துன்னு போக முடியும்.
ஓகே.
எதற்காக தமிழகத்தில் வச்சிருக்கிறார்? மு க ஸ்டாலினுக்கு எப்ப பார்த்தாலும் அழுதுட்டு இருப்பாங்க. அழுக, ஓ தம்பி பாப்பா எப்ப பார்த்தாலும் அழுது தான் வேலை. அதான் பிரைம் மினிஸ்டர் சொல்ற ரோத்தே ரத்தான்னுட்டு. அவர் நானூத்தி ஐம்பது கடிதம் எழுதியிருக்காரு, எல்லாத்தையும் பணம் வேணும், பணம் பணம் பணம். இருக்கிற பணத்தை எங்கெங்க போகுது? அதான் பழனிவேல் தியாகராஜன் ஓப்பனா சொல்றாரு, இப்ப தென்னரசு யூஸ்லெஸ் அப்படின்னு பழனிவேல் தியாகராஜன் ஓப்பனா சொல்றாரு.
ம்.
நிதி நிலைமை சரி செய்யவில்லை, டாஸ்மாக்ல இருந்து அவ்வளவு பணம் வருது, வரி பணம் வருது, எங்கெங்க போகுது பணம் எல்லாம்?
ம்.
திமுக குடும்பத்துக்கு போகுதுங்களா, இல்ல மந்திரி சபைக்கு போகுதுங்களா? அதுதானே விஜய் கேட்கிறாரு. பதில் சொல்ல முடியாது. பாஜகவை பத்தி இப்படி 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 பாஜக அமைக்கிறாரு. ஏங்க இந்த அஞ்சு வருஷத்துக்கு முன்னால் இல்லாத பயம் பாஜகவை பத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து விட்டது ராபின்சன்.
சார் இல்லை சார், மதுரைக்கு ஏன் மெட்ரோ வரக்கூடாதா? ஏன் அவ்வளவு வஞ்சிக்கணும் தமிழ்நாட்டை
உம் வரணும் வரணும் வரும் வரும். இவரு இவர் இருந்த போது எம்பி பதினாறு வருஷம் யூபியில இருந்தாங்களே, அப்ப ஏன் கொண்டு வந்தது சென்னைக்கு?
அப்படி கேட்கிறாரு சார் முதல்வர்.
ஜெயலலிதா தானே கொண்டு வந்தாங்க இந்த மெட்ரோவை சென்னைக்கு. அப்ப மதுரைக்கு சேட்டு கொடுக்க வேண்டியது தானே.
ம்.
வஞ்சனை செய்யறான் வஞ்சனை செய்யறான்னு சொல்லிட்டு நீங்க பிளாக்மெயில் பண்ண முடியுமாங்க? நீங்க உங்களுடைய பொருளாதாரம் என்ன ஆச்சுங்க? தமிழக நிதிநிலை என்ன ஆச்சுங்க?
ஓகே
நீங்க வந்து சென்ட்ரல் கவர்மெண்டோட கை கொடுத்துன்னு போகணுமே தவிர எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுனா இருக்க முடியுங்க? கவர்னர் பிடிக்காது, ஆளுநர் பிடிக்கும், அமைச்சர் பிடிக்காது, அமித்ஷா பிடிக்காது, நரேந்திர மோடி பிடிக்காது, டெல்லி பிடிக்காது, இவங்களே வாழணும். என்னங்க அது ஊழல் ஊழல் அரசாங்கங்க தமிழ்நாட்டில் இருக்கிறது.
சார், சமூகத்தை துண்டாடும் கேடுகட்ட அரசியல் தமிழ்நாட்டில் எடுபடாது என்று முதல்வர் ஸ்டாலின் சொல்லியிருக்கார். திருப்பரங்குன்றத்தை மறைமுகமா சொல்றாரு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தெரியுங்க தம்பி ராபின்சன், அவங்க எது ஒன்னா சொல்லட்டும். மு க ஸ்டாலின் திருப்பரங்குன்றத்திற்கு பிறகு, கரூர் சம்பவத்திற்கு பிறகு மிக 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 இன்னல்களிடையே இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம் என்பதுதான் நிலைநாட்டப்படுகிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் படு தோல்வி அடையும் என்று விஜய், எடப்பாடி பழனிசாமி, seeman மற்றும் பல இன்ப அன்புமணி ராமதாஸ் சொல்வதெல்லாம் தமிழகத்து மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் சொல்றாருங்க எங்கிட்ட, டிஎம்கே தோக்கிறது நிச்சயங்க அப்படின்னுட்டு.
ம்.
இத்தனை தலைவர் சொல்றதெல்லாம் பொய்யா இருக்கும்.
ஓகே.
ஏன்னா அவங்களும் சுத்திட்டு இருக்காங்க பாருங்க, ஊரெல்லாம் சுத்துறாங்க, எங்கெல்லாம் ஊர் போறாங்க பாருங்க. அன்புமணி ராமதாஸ் போகாத இடம் கிடையாது.
எல்லா எதிர்கட்சிகளும் சிதறி போயிருக்காங்க சார்.
அது சதறி பட்சத்து மு க ஸ்டாலின் தானே உடைச்சாரு. கம்யூனிஸ்ட் கட்சியில கூட உடைச்சாருங்களே. பதினஞ்சு கோடி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு மாசம் மாசம் பதினஞ்சு கோடி கொடுத்துட்டு அந்த கட்சியை உடைச்சிட்டாரு பாருங்க கம்யூனிஸ்ட் கட்சி. அந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க சொல்றாங்க பூஷ்வாகாங்கிறாரு, மினி எமர்ஜென்சிங்கிறாரு. எதுக்காக? ஆக மொத்தம் கம்யூனிஸ்ட் கட்சியின் குழப்பம் இருக்கிறது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தோழமை கட்சிகள் அனைத்தையும் உடைத்திருப்பது திராவிட முன்னேற்ற கழகம். இல்லைன்னு சொல்ல முடியுமா? ஒண்ணு இல்லை. வைகோ வயசானவர் பாவம், எண்பது வயசு. அவர் மல்லை சத்யா பண்ணிட்டு அவர் மல்லை சத்யா வந்து டிவிக்கோட பேசிட்டு இருக்காரு, விஜயோட.
ஓகே. ம்.
அது எப்படி அது
ஐபி ரிப்போர்ட் வந்து சனிக்கிழமை வெளியிட்டிருந்தாங்க சார். அதில் வந்து தொண்ணூறு வந்து திமுக ஜெயிக்கும், எழுபது தவெக ஜெயிக்கும், அதுக்கப்புறம் முப்பது முப்பத்தஞ்சு வந்து ஏடிஎம்கே என்டிஏ கூட்டணி ஜெயிக்கும், நாம் தமிழர் ஒன்று ஜெயிக்கும், இழுபறியில் ஒரு முப்பத்தாறு இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க சார். அதை எப்படி பார்க்குறீங்க? ஒரு தொண்ணூறு தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க திமுகவுக்கு. தவெக ரெண்டாவது இடத்துல எழுபது சீட்டுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
நிலைமைகள் மாறும். திராவிட முன்னேற்ற கழகம் அரசாங்கம் அமைக்காது. அது ஒரு மைனாரிட்டி அரசாங்கமாக இருந்தால் கண்டிப்பாக விஜயினுடைய தலைமையில் தான் தமிழகத்தில் ஒரு கூட்டாட்சி ஏற்படும்.
விஜய் சிஎம் ஆவாருங்களா?
விஜய் வந்து நடுநிலை போன வீடியோல சொல்லியிருக்கேன், Vijay will be king maker.
Vijay C M ஆவார்.
அவங்களுக்கு எழுபது சீட்டு வந்துச்சுன்னு வச்சுங்க, விஜய் முன்னாடி போயிடுவாரு.
ம்
ஏன்னா மீதி கட்சியெல்லாம் ஒவ்வொரு சேர்ந்துன்னு போகும். தொண்ணூறு சீட்டு வந்து எப்படிங்க பிஜே டிஎம்கேக்கு வரும்? முப்பது நாற்பதுக்கு மேல வரலன்னு சொல்றாங்களே.
ம்
ஸோ என்ன இருந்தாலும் விஜயினுடைய நம்பர் எழுபதுன்னு இப்ப சொன்னாங்கன்னா போக போக அது நூறு ஆயிடும், நூத்தி பத்தாயிடும்,
ம்
வளர்ந்துட்டு தான் போகும். திமுக தேஞ்சிச்சு, நூத்தி இருபத்தி மூணுல இருந்து தொண்ணூறுக்கு வந்துச்சு பாருங்க.
ம்
ஆஹ் நூத்தி இருபத்தி மூணு மொத்தம் முப்பது சீட் அவுட்டு. ஆக மொத்தம் குறைஞ்சிட்டே போகும். அது
சார், அந்த இழுபறி சீட்டுகள் வந்து திமுகவுக்கு தான் போகும்னு சொல்றாங்க.
இழுபறி வந்தால் ஆர் என் ரவி தான் முக்கியம், மு க ஸ்டாலின் ஒண்ணுமே இருக்காது.
இழுபறி சீட்டுகள் வந்து திமுகவுக்கு தான் போகும்.
இழுபறி வந்தால் அது திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்திற்கு ஆன்டி இன்கம்பன்சி இருப்பதைத்தான் தெரிவிக்கும்.
ஓகே.
இழுபறி வந்தால் கண்டிப்பாக அதில் திமுக ஆட்சிக்கு வராது.
ம்
இழுபறி வந்தால் திமுக ஆட்சி தோத்து போயிடும். தொண்ணூறு சீட்ல குறையும் ராபின்சன்.
சார், நாளைக்கு வந்து புதுவையில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் வந்து பேசவிருக்கிறார். என்ன பேச போறாரு? திமுகவினுடைய அந்த வழக்குகள் குறித்து, இடி வழக்குகள் குறித்தெல்லாம் பேசுவாரா? விஜயோட பேச்சு தமிழகத்துல என்ன தாக்கத்தை உண்டாக்க போகுது?
புதுவை மாநிலம் என்பது புது மாநிலம் விஜய்க்கு. எனக்கு தெரியல மட்டும் விஜய்க்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய வரவேற்பு புதுவையிலும் இருக்கிறது. அதை வைத்துத்தான் வரக்கூடிய நாட்களில் பிரவீன் சக்கரவர்த்தி சொல்லுவது போன்று தமிழ்நாட்டில், புதுவையில், கேரளாவில் திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து காங்கிரஸ், தமிழ் வெற்றி கழகம் மூன்று மாநிலங்களிலும் கைகோர்த்து கொண்டால் தமிழகத்தில் அறுபத்தஞ்சு சீட்டு காங்கிரசுக்கு விஜய் தருவாரு.
ஓ
காங்கிரஸ் வந்து கேரளால ஆறு சீட்டு தரப்போகுதுங்க.
ம்
கே சி வேணுகோபால் பேசியிருக்காருங்க மிஸ்டர் விஜயோட. புதுச்சேரியில நாலு சீட் தரப்போறாங்க காங்கிரஸ். அங்கு காங்கிரஸ் தவெக ஒப்பந்தம் புதுச்சேரியிலும் கேரளாவிலும் தமிழகத்திலும் வர இருக்கிறது. இதை மூன்று மாநிலத்தை சேர்த்து கொண்டுதான் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ராகுல் காந்தி தென்னிந்தியாவிலேயே தமிழகத்தில் அதிகமான சீட்டு, மற்ற மாநிலங்களில் காங்கிரஸ் மூலமாக விஜய்க்கு வெற்றி வந்தால் கண்டிப்பாக அது ஒரு நிலைமையை மாற்றும் என்று ராகுல் காந்தி நம்புகிறார். இது செல்வ பெருந்தகைக்கு தெரியும், மு க ஸ்டாலினுக்கு தெரியும்.
ஓகே
மூணு மாநிலத்தில் கூட்டுங்க அவங்களுக்கு, காங்கிரஸுக்கும் தாவேக்காக்கும்.
ஓகே ஓகே சார், அப்போ தமிழக வெற்றி கழகம் வந்து அனைத்திந்திய தமிழக வெற்றி கழகமா மாறப்போகுதுன்னு எடுத்துக்கலாமா?
இருக்கு போக போக போயிருச்சு. தமிழக வெற்றி கழகம் என்பது முதல்ல அவன் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. மூணு மாநிலத்துக்கு ரிஜிஸ்டர் பண்ணி ஆகணும்.
ம்.
எப்படிங்க நம்ம வந்து விடுதலை சிறுத்தைகள் வந்து ஆந்திராவில் கண்டெஸ்ட் பண்ணாங்க, எப்படி கர்நாடகாவில் கண்டெஸ்ட் பண்ணாங்க?
ஓகே. ஓகே.
அவங்க பண்ணலாம், இவர் பண்ணக்கூடாதா?
ம்.
அது மாதிரி தான் பண்றாரு.
ஓகே.
ஏன்னா வரக்கூடிய நன்கொடைகள், வரக்கூடிய வாக்குகள் எல்லாமே மூணு ஸ்டேட் இருந்து நிறைய பேர் நிறைய பணம் கொடுப்பாங்க. காங்கிரஸுக்கு வந்து நினைக்கிறாங்க, கேரளால விஜய்க்கு நல்ல பாப்புலாரிட்டி இருக்கு சினிமால, மலையாள சினிமா தமிழ் சினிமா ரெண்டுத்தையுமே கேரளால ஒரு ஆறு சீட்டு வச்சுக்கலாம், வச்சுன்னா காங்கிரஸ் ஜெயிக்கும் அப்படின்னு பாக்குறாரு கே சி வேணுகோபால்.
ம். ம்.
நீங்க பிரவீன் சக்கரவர்த்தியை கட் பண்ணீங்கன்னா கே சி வேணுகோபாலையும் கட் பண்ணணும்.
ம்.
கே சி வேணுகோபால் சொல்லி தானே பிரவீன் சக்கரவர்த்தி பாக்குறாரு விஜய.
சார், அதான் சார், திமுக வந்து திருப்பரங்குன்ற விவகாரத்துல இந்துக்களுக்கு எதிராக செயல்படுகிறதுன்னு சொல்லிட்டு பாஜகவினுடைய குற்றச்சாட்டு இருக்கு. ஆனா அம்மையார் துர்கா ஸ்டாலின் அவர்கள் திருவொற்றியூர்ல இருக்கக்கூடிய வடிவுடையம்மை கோயிலுக்கும் இன்னைக்கு சீர்காழி கோயிலுக்கும் போயிருக்காங்க. இந்து மக்களுக்கு நாங்கள் எதிரிகள் இல்லை என்று திமுகவும் ஸ்டாலின் அவர்களுடைய குடும்பமும் சொல்ல விரும்புதா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
அது ஒரு நிலைப்பாடு வந்து இந்துக்களை குஷி பண்ணுவதற்காக துர்கா ஸ்டாலின், திராவிட கொள்கைகளை குஷி பண்ணுவதற்காக கி வீரமணி, இரண்டு படகுகளில் மு க ஸ்டாலின் பரவி பயணம் செல்வாரேயானால் ஒரு படகு கவிழும். அது வந்து துர்கா ஸ்டாலின் அம்மையாரை வேண்டுமென்றே சம்ஸ்கிருத ஸ்லோகம் சொல்ற சொல்றது, அவன் பையனை விட்டு கொரோனான்னு சொல்ல வைக்கிறது இந்துக்களுக்கு, சனாதனத்துக்கு, இவர் விபூதி அழிக்கிறது, இதெல்லாம் நாடகம்.
ம். ம். ம்.
பொதுமக்கள் புரிந்து கொண்டு விட்டார்கள். திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய முஸ்லீம் நண்பர் என்ன கூட பேசுறாரு, ஒன் ஃபார்ட்டி ஃபோர் எடுத்துட்டீங்கன்னா நல்லா ஆயிடும் சார் எனக்கு அப்படின்னு. ரொம்ப நீண்ட நாள ஃப்ரெண்ட் அவர்.
ம்.
அவர் எங்கிட்ட சொல்றாரு, இங்க அமைதி நிலவுகிறது, வேண்டுமென்றே திராவிட முன்னேற்ற கழகம் எங்களை பழிவாங்கக்கூடிய அளவில் இருக்கிறது, இந்த பிரச்சனையை சீக்கிரம் முடிச்சு வைக்கலைன்னா எங்க வியாபாரம் போயிட்டு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டு நாங்க வந்து இருபது கடை மூடி வச்சிருக்காங்கன்னு சொல்றாரு.
ம். ம்.
எங்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்றாரு, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு சொல்லுங்க சார் அப்படின்னுட்டு.
ம்.
திராவிட முன்னேற்ற கழகம் அப்படி பண்ணுதுங்களே, இதை திருப்பரங்குன்றத்தை தூண்டி விட்டது திராவிட முன்னேற்ற கழகம். எங்க அவர் போய் நம்ம டிஎம்கே முஸ்லீம் எம்பி போய் அங்க மாமிசத்தை எப்படி சாப்பிட முடியுங்க அந்த இடத்துல ஆறு மாசத்துக்கு முன்னாடி?
ம்.
அதனால தானே வருதுங்க இதெல்லாம். அந்த கனி எம்பி எப்படிங்க போறாரு அவரு?
ஓகே.
மு க ஸ்டாலின் அப்போ கண்ட்ரோல் பண்ண வேண்டாமா அத்தை?
ம்.
அப்புறம் கேட்டீங்கன்னா இப்போ அந்த நீதி அரசர் ஜி ஆர் சுவாமிநாதனுக்கு கொலை மிரட்டல் வருதுங்கிறாங்க. இவங்க என்ன ஒன்னா பண்ணுவாங்கன்னு நினைக்கிற மாதிரி இருக்குது இல்ல. ரெண்டு நீதிபதி, மொத்தம் மூணு நீதிபதி வந்து சாதரவா கொடுத்தாங்க, உடனே இந்து இயக்கமா அது பாஜக வாங்கலாம்.
ம்.
இப்போ விஜயினுடைய கரூருக்கு முடிஞ்ச உடனே தமிழ்நாட்டில் ஒரு ஜட்ஜு வந்து ஒரு ஜட்மெண்ட் கொடுத்தாரு. அதை சுப்ரீம் கோர்ட் தூக்கி போட்டாங்க. அப்ப அவர் திமுக ஜட்ஜ் அவரு.
அப்படிதானே சார் பேசப்பட்டது.
ரெண்டு ரெண்டு சைட்லயும் இருக்குது இல்ல. திமுக ஜட்ஜ் இருக்கலாம், பாஜக கூட இருந்தா எது மனுஷன் மனுஷன் தானுங்க. தெய்வ வழிபடவும் எல்லாரும் தெய்வ வழிபடுறான். எப்படிங்க அயோத்தியா ஜட்ஜ்மெண்ட் அஞ்சு பேரும் ஒன்னா கொடுத்தாங்க. அவரு வழிபடுறது முஸ்லீம்காரர் ஒருத்தர் இருந்தார்ல அதுல, தருண் கோகோய் இந்த சாரி எப்படி கொடுத்தாரு.
ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி சார்.
Thank you.